சொந்தம் எது சொந்தம்?
இந்த விஷயம் ஏற்கனவே உனக்கு தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட சொல்லியிருக்கலாமில்ல, இல்லை உங்க மாமா கிட்டையாவது சொல்லியிருக்கலாமில்ல?
சொல்றதுக்கு தான் போனேன். அங்க வித்யாவோட மாமனார் இருந்தாரு. அவர் பேசினதை கேட்டேன். தப்பு செஞ்சவங்கள மன்னிக்கலாம், அதை செஞ்சுட்டு பழிய இன்னொருத்தர் மேல போடுறவங்கள மன்னிக்கவே முடியாதுன்னு. இந்த நேரத்துல நான் இதை சொல்ல போக வித்யாவோட வாழ்க்கை பாதிக்குமேன்னு தான் நான் அதை சொல்லல.
நிலைமை மோசமாயிடுச்சு. இப்ப அகிலா கிட்ட சரண்டர் ஆக மாதிரி நடிக்கிறத தவிர வேற வழியே இல்லை.
உங்க அம்மா மேல அபாண்டமா பழி போட்ட போது நீங்க ஏன் நீ அமைதியா இருந்தீங்க? அன்னைக்கே சொல்லிக்கலாம்ல.
அவங்க வாழ்ந்து முடிச்சவங்க, இவ வாழ வேண்டியவ, அதான் சொல்லல. என்னம்மா இதெல்லாம்?
என்னையும் மன்னிச்சிருங்க. உண்மையை சரியா புரிஞ்சுக்காம சம்மந்தி அம்மாவை கடுமையா பேசிட்டேன்.
ஜானகி, சம்மந்தி அம்மாவுக்கு மனசுல காயம் ஏற்படுறதுக்கு நம்ம தான் காரணமாயிட்டோம். அதை ஆற்ற வேண்டிய பொறுப்பு நம்ம தான் சேர்ந்தது. வா, இப்போவே அவங்ககிட்ட போய் மன்னிப்பை கேட்டு வந்துடுவோம். அதுதான் மனிதாபிமான செயல்.
நீங்க சொல்றதும் சரிதாங்க. வாங்க இப்பவே போலாம்.
எங்க என் பேரை சொல்லிடுவாளோன்னு பயமா இருந்தது. பரவாயில்ல, கடைசி வரைக்கும் என் பேரை சொல்லாமலே இருந்துட்டா. Good, not bad.
பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடு, கோத்திரம் தெரிஞ்சு பொண்ணை எடுன்னு சொல்லுவாங்க. உங்க அப்பா அதெல்லாம் எங்க யோசனை பண்ணாரு? எங்கேயோ கிடந்த குப்பையை இங்க கொண்டு வந்து வச்சுக்கிட்டாரு.
ஆண்டி, தாய போல பிள்ளை, நூலை போல சேலை, ஏதோ பழமொழி கூட சொல்லுவாங்களே.
ஆமா மௌலி, தாயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அவ பொண்ணுகிட்டயும் ஜாக்கிரதையா இருந்துக்க வேண்டியதுதான். அம்மா, இனிமே நீ வெளியில போனா பீரோவை பூட்டி சாவி எடுத்துட்டு போ.
பொண்ணு வீட்டுக்கு போனவ மாடிப்படியில தவறி விழுந்து செத்துட்டான்னு சொல்லியிருந்தா கூட சரி, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்னு விதியை நொந்து போயிருப்பேன். ஆனா இப்படி ஒரு திருட்டு பழிய சுமந்துக்கிட்டு வந்து நிக்கிறாள் மாமி.
இல்ல, இனிமே நான் வாழக்கூடாது.
சாரதா எதுக்கு உள்ள போய் கதவை தாப்பா போடுற? சாரதா, சாரதா, கதவை தாப்பா போட்டு உள்ள என்ன பண்ற? கதவை திறடி. சாரதா, என்னது இது, கதவை திறக்க மாட்டேங்கிறாளே. சுந்தரம் பிள்ளை, சுந்தரம் பிள்ளை, சீக்கிரமா வாங்க.
என்ன மாமி, என்னாச்சு?
சாரதா கதவை தாப்பா போட்டு உள்ள இருக்கா, திறடினா திறக்க மாட்டேங்கிறா. சாரதா, சாரதா, கதவை திறடி. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
என்னாச்சு மாமி?
ஐயோ, என்னாச்சு என்னாச்சு மாமி?
கதவை தாப்பா போட்டுட்டு உங்க அம்மா உள்ள இருக்காடி.
இல்லையே, பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி நான் பார்த்தனே, உடம்பு நெருப்பா கொதிச்சுது. இரு கஞ்சி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். இதை பிடிங்க மாமி, பிடிங்க.
மா
சாரதா,
சாரதாக்கா,
மா
ஏய் சாரதா,
சாரதாக்கா, சாரதாக்கா,
அம்மா
சாரதா, சாரதா,
அம்மா
சாரதா,
கதவை திறையண்டி.
அம்மா, கதவு திறமா. அம்மா, கதவு திற.
சாரதா,
அம்மா
ஏய் சாரதா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சாரதா, ஏய், என்னடி இது?
கீழே வைய.
நான் சொல்றத கேள்றி.
பாரு உங்க அம்மா என்ன அருக்கட்ட வேலை செய்யறா பாரு.
அம்மா,
சாரதாக்கா, சாரதாக்கா, சாரதாக்கா,
ஏய் சாரதா, ஏய் சொல்றத கேளு.
சாரதா,
மாமி நீங்க பின்னாடி போங்க.
அம்மா, அம்மா, என்னமாச்சு?
அட
அம்மா,
சாரதா, ஏய், நான் வேணாடி.
ஐயோ சாரதாக்கா, சாரதாக்கா, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
அடியே, நான் சொல்றத கேள்றி, அப்படி எதுவும் செஞ்சுக்காதடி.
சாரதாக்கா, சாரதாக்கா, மாமி நீங்க அந்த பக்கம் போங்க.
ஐயோ, நான் என்னடி பண்ணுவேன்?
சாரதாக்கா,
சுந்தரம், சீக்கிரமா கதவை திறங்கோ. ஐயோ சாரதா, கடவுளே.
ஏய் அருக்கட்ட முட்டாள்,
ஐயோ, அப்ப விடுங்க. அம்மா,
சாரதா,
அழைச்சிட்டு போங்க.
விடுங்கப்பா.
நில்லுடி,
என்னம்மா பண்ணிருக்க? அம்மா, அம்மா, இதோ பாருமா.
சாரதா, வாடிங்க. நில்லுடி, நில்லுடினா உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா?
அம்மா,
ஐயோ, இப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிட்டியே. ஐயோ,
என்னக்கா இது? கஞ்சி கொண்டு வாரேன்னு சொல்லிட்டு வரதுக்குள்ள இப்படி ஒரு முடிவு பண்ணிட்டேன். உன் மனசுல அப்படி என்னக்கா துக்கத்தை வச்சிருக்க?
யாராவது போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
நான் கொண்டு வாரேன்.
ஏம்மா ஏன் எங்களெல்லாம் அனாதையா விட்டு போகணுங்க?
சாரதா, இத பாருடி, உன்னை நம்பி குழந்தைகள் இருக்கா, அத மறந்துட்டியேடி. ஐயோ, நான் வந்து பார்க்கலன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்?
குடிங்க குடிங்கம்மா.
குடிடி, குடி, இன்னும் கொஞ்சம் குடி. சரி சரி, வா, நம்ம மாத்துக்கு போவோம். குளிச்சுட்டு துணியை மாத்திக்க
சரி மாமி, சமாதானப்படுத்துங்க, வேற சாரி கொண்டு வரேன்.
வாடி.
என்னடி சாரதா எரியறதா?
கண்ணு எரியுது மாமி.
டாக்டர் கூட்டிட்டு போங்க சுந்தரம் பிள்ளை.
லலிதா கூப்பிட போயிருக்கா.
என்னடி இப்படி பண்ணிட்டியே? ஆ, நான் ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தேனா இந்நேரம் செத்து போயிருப்பேடி. அப்படி ஏதாவது நடந்திருந்தா அவ உன் மேல போட்ட பழி உண்மையாயிருக்குமே. எங்க தான் செஞ்ச திருட்டு வெளியே தெரிஞ்சிடுமோன்னு பயந்து தற்கொலை பண்ணிட்டேன்னு சொல்வாளே தவிர உன்னை தலையில வச்சு கொண்டாட மாட்டா. இதெல்லாம் யோஜனை பண்ணி பார்த்திருந்தேனா இப்படிப்பட்ட காரியத்தை நீ பண்ணிட்டு இருக்க மாட்ட. இந்த மனுஷனை பாத்தியாடி, மலை மாறி நிமிந்து நின்னவர் நீ பண்ணின காரியத்தினால இடிஞ்சு போய் உட்கார்ந்தார். அடியே, ஒரு தீக்குச்சிதான் உன் கதையே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இவர் உயிரோட இருப்பாரா இல்ல உன் குழந்தைய தான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்குமா? இல்லடி இல்ல. இத பாரு, சிவசங்கரம் புள்ள மாதிரி நம்ம பணக்காரன் இல்லைனாலும் நம்ம கிட்ட பாசம் அன்பு இதெல்லாம் நிறைய இருக்கு. அதை நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு போவோம். அதை விட்டுட்டு பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்க பார்த்துட்டியே. இனிமே இப்படி எல்லாம் பண்ணிக்காதடி.
சம்மந்தி
வாங்க சம்மந்தி.
வாங்கோ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வந்திருந்தேன்னா இங்க நடந்ததெல்லாம் பார்த்துருப்பேன்.
மாமி, இத்தனை நேரம் நீங்கள் பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
என் பொண்ணால சம்பந்தி அம்மாவுக்கு ஏற்பட்ட காயத்தை நாங்க என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அதை ஆத்த முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சம்மந்தி, நான் வசதியில் வேணால் உசந்திருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் நீங்கள் தான் உசந்திருக்கீங்க. இவ்வளவு நடந்தோம் நாங்கள் வீடு தேடி மன்னிப்பு கேட்க வந்தப்போ வாங்கன்னு வாய் நிறைய கூப்பிட்டீங்களே. ம், மனசில் நீங்கள் மலை மாதிரி ஒசந்திருக்கீங்க. ஆனால் நாங்கள் உங்கள் முன்னாடி குற்ற உணர்வோட கூனி குறுகி நிற்கிறோம். சம்மந்தி, இதை உங்கள் காலா நினைச்ச மன்னிப்பு கேட்குறேன். நீங்கள் கள்ளங்கபடம் இல்லாமல் வாழறவங்க. மனசால ஒரு நிமிஷம் சவிச்சா கூட போகிறோம், எங்கள் குடும்பம் ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். உங்கள் மனசு சாந்தி அடைஞ்சாதான் எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்க முடியும். பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் சம்மந்தி. நடந்ததை மறந்து என்னை மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
என்ன சம்மந்தி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு?
எங்களை மன்னிச்சிருங்க சம்பந்தி அம்மா. உண்மை தெரியாம உங்க மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம்.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை. ஏதோ விளையாட்டா பண்ண போய் அது இவ்வளோ பெரிய விஷயமாகும் நான் எதிர்பார்க்கல. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
அவர் டெல்லியிலேருந்து வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சது. சம்பந்தி அம்மா மேல எந்த தப்பும் இல்லை.
எங்கள் வீட்டு பொம்பளைங்க செஞ்ச தப்பு சம்மந்தி அம்மாவுக்கு கெட்ட பேரை உண்டாக்கிடுச்சு. சம்மந்தி அம்மா, எங்களை மன்னிச்சிருங்கம்மா.
ஆமா, இப்ப வந்து மன்னிப்பு கேளுங்க. எதையும் விசாரிக்காம பழிய போட்டுட வேண்டியது, அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது. இதே இந்த பணக்காரங்களோட வேலையா போச்சு. எங்க அம்மா செத்து போயிருந்தாங்கன்னா அவங்கள உங்களால திருப்பி தர முடியுமா? எங்க அம்மா தனக்குன்னு இது வரைக்கும் என்கிட்ட ஒண்ணு கூட கேட்டதில்லை சார். அவங்க மேல போய் அபாண்டமா பழிய போட்டுட்டீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
கார்த்திக், அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அவர்கிட்ட போய் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க. அதான் நடந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறாருல, அப்புறம் என்ன?
சம்மந்தி, கார்த்திகை தடுக்காதீங்க, அவன் பேசட்டும். சம்மந்தி அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொட்டி கொடுத்தாலும் அவங்க உயிரை திரும்ப வாங்கியிருக்க முடியுமா? கார்த்திகோட கோபம் நியாயமானது தான்.
அம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உனக்கு நான் இருக்கம்மா.
Akila எப்படி இருக்கா? நன்னா இருக்காளா? இந்த சம்பவத்தால அவ மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் அவளுக்கு பழக்கம் இல்லை. எப்படிதான் தாங்கிக்கிறாளோ தெரியல.
மாமி, அகிலா சந்தோஷமா இருக்கான்னு என்னால் பொய் சொல்ல முடியாது. தன்னோட அம்மாவுக்கு இப்படி ஆகி போயிருச்சேன்னு அவ மனசால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. சம்மந்தி, அகிலா என் பொண்ணு. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவளுக்கு இனிமேல் எந்த குறையும் வராது.
உங்களை பற்றி எனக்கு தெரியும் சம்பந்தி.
நீங்க எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லுங்க சம்பந்தி அம்மா.
இப்படி சம்மந்தியம்மான்னு வாய் நிறைய கூப்பிடுறீங்களே, அது உண்மையா இருந்தா மறுபடியும் நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வரணும்.
மறுபடியுமா?
ஆமாம் சம்மந்தி, நீங்கள்லாம் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா தான் எங்கள் பேரில் உங்களுக்கு எந்தவித கோபமும் இல்லைன்னு எங்களால் புரிஞ்சுக்க முடியும்.
அதனால் என்ன சம்பந்தி?
வரேன் சம்மந்தி, வரேம்மா, வரேன் மாமி.
வாங்கோ
தப்பா நினைச்சுக்காதீங்க. நடந்ததெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் நீங்க எங்க வீட்டுக்கு வரணும். வரேன் மாமி.
வாங்கோ.
சொல்றத கேளு, அழாத.
என் மனசுல இருக்கிற பாரம் குறையிற வரைக்கும் நான் அழுதுகிட்டு தான் இருக்கணும்.
ச்சே, அவங்க எல்லாரோட சேர்ந்து நானும் உங்க அம்மாவை சந்தேகப்பட்டது தப்பு தான். ஆறுதலா இருக்க வேண்டிய நானே இப்படி அவசரப்பட்டுட்டேன். அகிலா, அதுக்காக நீ எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அகிலா. அழாத ப்ளீஸ்,
என் நேரம் நான் பிறந்ததுலேருந்து என்னை வளர்க்க எங்க அம்மா அப்பா எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அவங்களுக்கு நான் செஞ்ச நன்றி கடன் என்ன திருட்டு பட்டத்தை வாங்கி கொடுத்ததுதான்.
அழாதடா ப்ளீஸ்,
எங்க அம்மா செத்து போயிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் இந்த அளவுக்கு உடஞ்சிருக்க மாட்டேன்.
ப்ளீஸ் அகிலா. நீ அழுதா என்னால் தாங்க முடியாதுடா. Please control your self. வா.
அம்மா, நானும் மொழியும் கொஞ்சம் வெளில போயிட்டு வரோம்மா.
சரி மொழி, உனக்கு இது கிளாஸ் இல்லை?
இன்னைக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் இல்ல ஆண்டி. ஸ்டீவன் ஸ்பீல்பர்கோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நானும் வித்யாவும் போயிட்டு வரோம்.
ஸ்டீபன்னா?
பார் வித்யா, ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்னா டீ பன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மோலி மோலி, நான் உன்னளவு படிக்கல ஒத்துக்கிறேன். அதுக்காக ஆண்டியை கலாட்டா பண்ணாத. பிக்சருக்கு போயிட்டு ஜாக்கிரதையா வீடு வந்து சேருங்க.
ஓகேம்மா, போயிட்டு
பத்திரம் பத்திரம்.
ஓகே aunty,
வரேன்.
ஆ பாய்.
bye bye.
பத்திரம்.
வணக்கம்மா.
வாங்க வாங்க, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
உங்க புண்ணியத்துல ரொம்ப நல்லா இருக்கோம்மா.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? வித்யா கல்யாணத்துல பார்த்தது. ஆமா, உங்க வீட்டில் கூட்டிட்டு வரேன், நீங்க கூட்டிகிட்டே வரலையே.
அடுத்த தடவை வரும்போது கூப்பிட்டு வரேம்மா. ஐயா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க, கூப்பிட்டுமா?
கூப்பிடுங்க.
ஹலோ மிஸ்டர் ஷா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
உட்காருங்க.
அப்புறம் என்ன விஷயம்?
சுமங்கலி டூ தௌசண்ட்ற பேர்ல ஒரு பட்டு புடவை புதுசா இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்றோம். எங்க மில்ல எந்த புது ரக புடவை இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் முதல்ல காஞ்சி காமாட்சி அம்மன் பாதத்தில் வச்சு கும்பிடுவோம். அதுக்கப்புறம் நேரா உங்ககிட்ட வருவோம். அதுதான் எங்களுக்கு நல்ல ராசி.
என்கிட்ட என்ன சார் இருக்கு? எல்லாம் ஆண்டவன் திருவருள்.
போன வருஷம் நாங்க தயாரிச்ச புடவை முதல் ஆர்டர் கொடுத்து நீங்க தான் வாங்கினீங்க. ரெண்டு லட்சம் புடவைக்கு மேல எங்களுக்கு ஆர்டர் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சுமங்கலி டூ தௌசண்ட் புடவையும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆர்டர் கொடுத்து வாங்கணும். அப்பதான் சென்டிமெண்டா எங்களுக்கு நல்லா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நீங்கள் நல்ல குவாலிட்டியாக தரீங்க. சுமங்கலின்னு லேடிஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பேர் வச்சுருக்கீங்க. இதை விட வியாபாரத்துக்கு வேறு என்ன வேணும்?
சார், சுமங்கலி டூ தௌசண்ட்ற பேர்ல போட்ட பட்டு புடவை நாலு டிசைன்ல ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க.
ஒரு நிமிஷம், ஜானகியை வர சொல்கிறேன். ஜானகி,
இதோ வந்துட்டேங்க. என்னங்க?
மிஸ்டர் ஷா புதுசாக ஒரு நாலு பட்டுப்புடவை கொண்டு வந்திருக்காருமா, பாரு, வாங்கிக்க.
நாலு போதுமாமா? இன்னும் கொஞ்சம் அனுப்ப சொல்லவா?
நாங்கள் நாலு பொம்மநாட்டிங்க இருக்கோம், நாலு பேருக்கு நாலு டிசைன் போகிறோம்.
இது என் மருமக அகிலா.
என்ன ஜானகி, புடவையை பார்த்தியா?
ஆ, நல்லா இருக்குங்க.
அம்மா, இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி. இன்னைக்கே இதை கட்டிக்கிட்டு கோயில் போய் வந்தீங்கன்னா என் மனசு ரொம்ப நிறைவா இருக்கும்.
ம், என் மருமக தான் தினம் கோயிலுக்கு போவா, அவளை கட்டிட்டு போக சொல்கிறேன்.
இந்தம்மா.
சார், நான் அப்போ கிளம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம். கடையில் பிரபா இருக்கான், அவனையும் பார்த்துட்டு போங்க. அவங்ககிட்ட ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஒரு அமௌண்ட்டு தர சொல்கிறேன், அதையும் வாங்கிக்கோங்க.
உங்ககிட்ட பேமெண்ட் பத்தி என்ன சார் ப்ராப்ளம்? எப்போ வேணா வாங்கிக்கலாமே.
நானோ முத முதல்ல ஆர்டர் எடுக்கிறீங்க. ஒரு ஃபைவ் லேக்ஸுக்கு செக்கு தர சொல்கிறேன், அதையும் வாங்கிட்டு போங்க.
ரொம்ப thanks sir.
ரொம்ப சந்தோஷம்.
அப்போ நான் வரேன்.
வாங்க.
நேத்துக்கு என்ன படத்துக்கு கூட்டிட்டு போலல?
ஏய், அந்த படத்துல ஸ்டில் கேமரா பத்தி சொன்னானே, கடைசி வரைக்கும் காட்டாமே போயிட்டான் பாத்தியா?
ஆமா, அந்த படத்துல ஹீரோ என்ன சூப்பரா ஆக்ட் பண்ணிருந்தாரு.
ஏய், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, ஏன் ஹீரோ பத்தி பேசுறடி? ஒத்த வாங்குவ. என்ன உனக்கு பொறாமையா இருக்கா?
Thanks அண்ணி.
அத்தை, உங்களுக்கு காஃபி கொண்டு வரட்டா?
என்ன Akila, எனக்கு சுகர் எதுவும் இல்லாமல் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? காலையில் தானே காஃபி கொடுத்தேன், மறுபடியும் வேணுமான்னு கேட்குறேன். ஆ, என்ன கேட்ட மாதிரி உங்கள் மாமாவை கேட்டுறாத, கொடுத்தா வாங்கி குடிச்சிருவாரு. ஏற்கனவே சுகரு உப்புன்னு உடம்பு போகிற ஒரு மளிகை கடையே வச்சிருக்காரு. நீ வேற கொடுத்து அதிகமாக்கிடாத.
Akila, அவ பாட்டு சொல்லிக்கிட்டே தான் இருப்ப. நீ காஃபியே கொடுமா.
மாமா, காலையில வாக்கிங் முடிச்சுட்டு வந்த உடனே தானே உங்களுக்கு காஃபி கொடுத்தேன்.
அது நேத்தி கிடக்கு, இன்னைக்கு.
இங்க பாருங்க அத்தை.
கொடுத்தா காஃபியை குடிச்சுக்கிட்டே இருப்பாரு. நீ வா. என்ன வித்யா, நேற்று பிக்சருக்கு போயிட்டு ரொம்ப லேட்டாக வந்தீங்க போல இருக்கு.
ம் ஆமாம்மா, படத்துக்கு போயிட்டு அப்படியே நேரம் ஷாப்பிங் போயிட்டு வந்தோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. உங்க ரூமுக்கு வந்து பார்த்தோம், நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க. அதனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு விட்டுட்டோம்.
நேற்று காஞ்சிபுரத்துலேருந்து ஷா வந்திருந்தாரு.
அப்படியா? புடவை ஏதாவது கொண்டு வந்தாராமா?
ஆமாம் வித்யா, சுமங்கலி டூ தௌசண்ட்ங்கிற பேரில் புதுசாக புடவைங்களை போட்டிருக்காராம். அதில் நாலு புடவை கொண்டு வந்தார். உனக்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கேன், குளிச்சுட்டு வந்து பாரு.
குளியெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்மா, எனக்கு முதல்ல புடவையே காட்டுங்கம்மா.
Akila, வித்யாவுக்குன்னு எடுத்து வச்சால புடவை, அது கொண்டு வந்து காட்டு.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.